வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது மீனராசி. மீனராசிக்காரங்க எப்பவுமே கற்பனை உலகில் மிதக்கக்கூடியங்க அப்படின்னே சொல்லலாம். இலகிய மனம் படைத்தவங்களும் இவங்க தான். தன்னம்பிக்கை படைத்தவர்களும் இவங்க தான். சமயத்திற்கு ஏற்றாற் போல் குணத்தை மாற்றிக்க கூடியவங்களும் நம்மளுடைய மீனராசிக்காரங்க தான். விரைவாக கெட்ட விஷயத்தில் அடிமையாக கூடியவங்களும் மீனராசிக்காரங்க தான். குழந்தைத்தனமாக எதையாவது செய்துட்டு சிக்கலில் போய் மாட்டிக்கக்கூடியவங்களும் மீனராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட நம்மளுடைய மீனராசிக்காரங்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க இருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்க இருக்கோம். இந்த 15 நாட்களும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த ஜூன் மாத கிரக நிலைகள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, ஜூன் மாதத்தில் முதலாவது 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்குன்னா, திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் ரிஷப ராசியில் இருக்கிறார். மீன ராசியில் இருக்கும் செவ்வாய் 1ஆம் தேதியிலிருந்து ரிஷபத்திற்கு இடமாற இருக்கிறார். புதன் ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார். ரிஷபத்தில் குருவும் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார். கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேது என கிரக நிலைகள் இந்த 15 நாட்களும் இருக்குது. வேற கிரகநிலை மாற்றமே எதுவுமே இல்லை. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆகையால பலன்களை அள்ளித்தரும் குரு பகவான அதிபதியாக கொண்ட நம்மளுடைய மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, சூரியன் 3ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். ஓடி ஓடி உறவாடிய உறவுகள் எல்லாமே எட்டி எட்டி 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு தள்ளி போகக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. நீங்கள் செய்யும் தொழிலில் எதிர்பாராத ஒரு திருப்பம் ஏற்பட போகுது. செவ்வாய் 1, 2 வீட்டில் இருக்கிறார். வரவுக்கு மேலே செலவுகள் வந்தாலும் அதை சமாளிக்கும் திறன் உங்களுக்கு எப்பவுமே இருக்குங்க. கடன் நிறைய வாங்குவீங்க, அதையெல்லாம் வீட்டுக்கு தேவைக்காக பயன்படுத்துவீங்க.
நெருப்பு இரும்பு சம்மந்தமான தொழில் செய்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. வேலை பார்க்குற இடத்துலையும் இந்த தொழில் சம்மந்தமாக இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது, கவனமாக இருங்க. புதன் 3ஆம் வீட்டில் இருக்கிறாரு. நகை பணம் இந்த மாதிரி வீட்டில் ஏதாவது வைத்திருந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஏதாவது களவு போகிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது, கவனமாக இருங்க. வெளியூர் பயணம் செய்யும்போதும் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக செல்லுங்க. திருட்டு போகக்கூடிய நிலை உண்டாகிறதுனால இதெல்லாம் கொஞ்சம் சேஃப்டியாக கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பணத்தை இழந்த பிறகு பரிதவிப்பதனால சின்ன சின்ன பிரச்சனைகளும் மனக்குழப்பங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு கிரக நிலையும் உங்களுக்கு சாதகமாக இல்லாதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக தான் நம்மளுடைய மீனராசிக்காரங்களுக்கு அடுத்த 15 நாட்களுமே இருக்குது. உங்களால் இயன்ற வரையிலும் மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. முடியாத பட்சத்தில் அமைதியாக இருந்துக்காங்க. உங்ககிட்ட இல்லாத மற்றவங்கிட்ட கடன் வாங்கி கொடுத்து மாட்டிக்காதீங்க. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. வியாபாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது, கவனமாக இருங்க. சுக்கிரன் 3ஆம் வீட்டில் இருக்கிறாங்க. அதனால் எதிர்பாராத இடத்துலேருந்து திடீர்னு பண வரவெல்லாம் வரும். அதை உரிய முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மூலியமாகவும் சில அனுகூலமான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். குரு 3ஆம் இடத்துல இருக்கிறார். இதனால் எடுத்த காரியத்தை அனைத்துலேயுமே சின்ன சின்ன தடைகளையும் பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது, கவனமாக இருங்க. வெற்றிகரமான நாட்களாக அமையும் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் உங்களுக்கு ஏற்படும். சனி 12ஆம் இடத்துல இருக்கிறார். இரும்பு, செங்கல், நிலம் வாங்கி விற்பது போன்ற தொழிலெல்லாம் நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். ராகு ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். பிள்ளைகள் நலனுக்காக கடுமையாக பாடுபடுவீங்க. அதன் மூலியமா உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுக்கு நற்பெயர்கள்லாம் எடுத்து தருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கேது 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. மனைவியை புரிந்து கொண்டு நடப்பதனால உங்களுக்கு நிம்மதி ஏற்படும். இழப்புகள் எதுவும் ஏற்படாது. மனைவியின் பேச்சை கேட்டு நடந்தால் நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மனைவி மட்டும் இல்லைங்க, உங்களுடைய முன்னோர்களுடைய பேச்சை நீங்கள் கேட்டு நடப்பதனாலும் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். சுயமாக நீங்களே எந்த ஒரு முடிவை எடுக்கிறதும் உங்களுக்கு பிரச்சனையில் போய் முடியும். கவனமாக இருங்க. பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, உங்களுக்கு கூட்டு தொழிலில் இருந்தவர்களுக்கு பிரச்சனை கொஞ்சம் முடிவுக்கு வரும். பிரிந்த நண்பர்கள் உங்ககிட்ட மீண்டும் வந்து உங்ககிட்ட உறவாடுவாங்க. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் உங்கள் பெரியோர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பெறுறது ரொம்பவும் முக்கியம். அதே மாதிரி பெரியோர்களின் ஆசையும் உங்களுக்கு கிடைக்கும். ஆலோசனையை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் தொழிலை விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி விவசாயிகளுக்கு இது ஏற்ற காலமாக தான் அமைந்திருக்கு. விவசாயத்தில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். பெண்கள் குடும்பத்தினரோட வாழ்க்கையில் ஒத்துழைத்து செல்வது ரொம்பவும் நல்லது. குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வதனால உங்களுக்கு நன்மை உண்டாகும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. மாணவர்கள் விடாமுயற்சியாக செயல்பட்டு ஒவ்வொரு செயல்லையும் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். பாடங்களை கூடுதல் கவனத்துடன் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. மேற்கல்வி பயிலும் மாணவர்கள் நீங்கள் விரும்பிய பாடப்பிரிவெல்லாம் தேர்ந்தெடுத்து மன நிம்மதியாக இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா ஜூன் 19ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை தோறும் வழிபட்டுக்கிட்டு வாங்க. குருவுக்கு ரொம்ப பிடித்த மஞ்சள் நிற மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்துட்டு வாங்க. உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொன்றிலையும் தடைகளை சந்திச்சுட்டு வந்த உங்களுக்கு இனி அற்புதமான காலகட்டமாக தான் அமைய போகுது. அடுத்த 15 நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. விரயஸ்தானத்தில் ராசிநாதன் மறைவு இருக்கிறதுனால இந்த ஸ்தானமான 3ல் வந்து சஞ்சரிக்கும் நிலையில் இருக்கிறதுனால யோசிக்காமல் செலவு செய்து ஏதாவது சங்கடங்களில் மாட்டிக்குவீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. என்றாலும் இந்த வார முற்பகுதியில் அதிர்ஷ்டக்காரனான சுக்கிரர் பண தேவையை பூர்த்தி செய்வார். பொன் பொருள் வாங்கிறதுக்கான யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. 3ல் சஞ்சரிக்கும் சூரியன் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலையும் வெற்றியாக்குவார். நெருக்கடிகளில் இருந்து உங்களை விடுவிப்பார். குருவின் பார்வையும் உங்களை விட்டு விலகி சென்றதுனால விரும்பிய அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திலையும் சுபிட்சம் உண்டாகும். எதிர்பார்த்த பண வரதும் உங்களுக்கு இருக்குது. கடன்களையும் கொஞ்சம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பெண்களுக்கு இந்த 15 நாட்களுமே உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இளம் பெண்களுக்கு திருமண யோகம்லாம் இருக்குது. எதிர்ப்புகள் அனைத்துமே விலகும். அதே மாதிரி விவசாயிகள் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. மாணவர்கள் இக்காலகட்டம் சாதகமான காலகட்டமாக அமைந்திருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா ஜூன் 20ஆம் தேதி சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஜூன் 3, 8, 12 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சனீஸ்வரரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய சங்கடங்கள் அனைத்தும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 15 நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. 3ல் சஞ்சரிக்கும் சூரியன் இந்த 15 நாட்களும் உங்களுக்கு நன்மை வழங்குவார். உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலையும் வெற்றியாக்குவார். அரசு வழியில் உங்களுடைய செயல்கள் அனைத்துமே நிறைவேற்றி தருவார். உங்களை வேகமாக செயல்படவும் வைப்பார் சூரிய பகவான். குருவின் பார்வையும் உங்களுக்கு பண வரவை தரும். அதே மாதிரி பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. கூட்டு தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அலுவலகத்தில் உடன் பணிபுரிபவங்க உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க.
வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. வீடு, வாசல், சொத்து, சுகம் அனைத்துமே கிடைக்கும். அதெல்லாம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. பெண்களுக்கு இதுவரை இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குருவின் பார்வை, நல்லவர்களின் நட்பும் உங்களுக்கு கிடைக்கிறதுனால நற்பலன்கள் அனைத்துமே நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுக்கு இந்த 15 நாட்களும் அமைந்திருக்கு. வாதிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அவசரம் காட்ட வேண்டாம். ஏன்னா உங்களுடைய முடிவுகள் மற்றவங்களுக்கு எதிராக அமைவதனால கொஞ்சம் அவசரம் காட்டாமல் நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா இந்த 15 நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா அடுத்த 15 நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை. அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஜூன் 3, 5, 12, 14 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.